வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் காலை வணக்கங்க. இது பார்த்தீங்கன்னா கெமிக்கலே இல்லாத பல்பொடிங்க. நம்ம பாட்டி தாத்தா அந்த காலத்தில் இதை தாங்க பல்பொடியாக போட்டு விளக்குனாங்க. இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா செம்மண், களிமண், புத்துமண்ணுன்னு சொல்லுவோம். இது கூட பல்லுக்குச்சி வகையான ஆலம் பல்லுக்குச்சி, வேப்பம் பல்லுக்குச்சின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேர் இருக்குது. இந்த மாதிரியான ஐட்டத்தெல்லாம் போட்டு விளக்கிட்டு தாங்க நம்ம பாட்டி தாத்தாங்க எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் 50-60 வயசு வரைக்கும் பல்லு நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுருந்தாங்க. எதை கொடுத்தாலுமே சாப்பிடுவாங்க. கரும்பு கொடுத்தா கூட கடிப்பாங்கங்க. அந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுருந்தாங்க. நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போவே இந்த பேஸ்ட்டுன்ற வகையில் என்னென்னமோ பேரில் வருது. அந்த எல்லாம் பேஸ்ட்டுன்ற வகையில் அதில் கெமிக்கலை நிறைய கலந்து அனுப்புகிறானுங்க. அதை போட்டு பல்லு விளக்கிட்டு என்னென்னமோ பிரச்சனையை கொண்டு வந்து வச்சுருக்கோம். பல்லு வலிக்குது, சொத்த பல்லு ஆகுது, பல்லு கூசுது, எதுவுமே சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன பிரச்சனையோ வச்சுட்டு இருக்கோம். இது நம்ம கதிர் தாங்க அவங்க பாட்டி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா நானுமே ஒரு நாள் விளக்கி பார்த்தேன். இதை வந்து கையிலையும் விளக்கலாம், ப்ரஷ் போட்டும் விளக்கலாம். நான் ப்ரஷ் போட்டு விளக்குனேன், எனக்கு நல்லா ஃபீல் ஆச்சுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு பல்லு. உங்களுக்குமே வீட்டில் இதை கிடைச்சா செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டினியூவாக செய்யுங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.